ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட Thenkoodu என்ற சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலே தேவனால் எதையும் சரியாக்க முடியும் என்ற தலைப்பிலே தேவனுடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வேளையிலே வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 45வது அதிகாரம் 2வது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று தேவன் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையில நீங்கள் எந்த நெருக்கத்தில் இருந்தாலும், எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட குழப்பத்தில் இருந்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். என் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போகிறேன் என்று உங்களை பலப்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நெருக்கத்தின் மத்தியிலே போகும்போது, பிரச்சனையின் மத்தியிலே போகும்போது நமக்கு முன்னே அவர் போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர் போகிறவர் என்ன செய்கிறார் என்றால், கோணலானவைகளை செவ்வையாக மாற்றுகிறார். அவர் செவ்வையாக மாற்றி நமக்கு எல்லா காரியத்தையும் லகுவாக மாற்றி கொடுக்கிறார். அதை தான் நாமும் விரும்புகிறோம். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே கோணலானவைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த கோணலானவைகளை அவர் சரி செய்ய வேண்டும் என்றால், இந்த வேளையிலே ஆண்டவர் நம் மத்தியிலே பேசுகிற திட்டமான காரியம் என்னவென்றால், நாம் அவரை சந்திக்க கூடாதபடி, நாம் ஜெபிக்க கூடாதபடி, நாம் ஆலயத்துக்கு போகக்கூடாதபடி, வேதத்தை வாசிக்க கூடாதபடி, வாசித்தாலும் அதை நம்பக்கூடாதபடி, நம்பினாலும் அதன்படி நடக்கக்கூடாதபடி, நமக்குள்ளே இருக்கிற, நம்முடைய இருதயத்திலே இருக்கிற, நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற கோணலானவைகளை நாம் சரி செய்வோம் என்றால், ஜபத்தின் மூலமாக, உபவாசத்தின் மூலமாக, தேவ சமூகத்திலே காத்திருக்கிற அந்த காத்திருப்பின் மூலமாக நம்மை நாம் சரி செய்வோம் என்றால், நமக்குள்ளே இருக்கிற கோணலானவைகளை நாம் சரி செய்து விடுவோம் என்றால், நமக்கு முன்னே இருக்கிற நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம், நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மை, நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சகல காரியங்களிலும் இருக்கிற கோணலானவைகளை இயேசு கிறிஸ்து சரி செய்து உனக்கு நன்மையை செய்வேன் என்று இந்த வேளையில வாக்கு பண்ணுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் சரியாய் தேவனுக்கு முன்பாக செய்வோம் என்றால், நமக்கு செய்ய வேண்டிய காரியத்திலே தேவன் சரியாய் செயல்படுவேன் என்று இந்த வேத வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட திட்டமாய் பேசுகிறார். அவர் சொல்லுகிற காரியம் அருமையான வார்த்தையை இங்கே தேவன் எழுதி வைத்திருக்கிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன்.
உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படி, நாம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறியும்படிக்காக அவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். தேவைகளை சந்திக்க காத்து கொண்டிருக்கிறார். நன்மையை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், அவருக்கு பிரியமில்லாத கோணலானவைகள் நமக்குள்ளே இருக்கிறதா என்பதை நம்மை நாமே சோதித்து நிதானித்து இந்த வேளையில தேவ சமூகத்திலே நம்மை நாம் சரி செய்து கொள்வோம் என்றால், நம்முடைய வாழ்க்கைக்கு முன்பாக இருக்கிற கோணலானவைகளை அவர் செவ்வையாக மாற்றி அவர் நமக்கு சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற ஒரு சில தாய்மார்கள், ஒரு சில சகோதரிகள் யோசிக்கிறீங்க, ஐயா என்னுடைய வாழ்க்கையில நான் சரி செய்து கொள்ள வேண்டிய கோணலானவைகள் இருந்தால் நான் ஜெபத்திலே சரி செய்து கொள்வேன். ஆனால் என்னுடைய கணவருக்கு மது பழக்கம் இருக்கிறது, என்னுடைய பிள்ளைக்கு மது பழக்கம் இருக்கிறது, நான் சொன்னாலும் அவர்கள் கேட்க மறுக்கிறார்கள், மதுவுக்கு அடிமையாகி எல்லா வருமானத்தையும் அதில் செலவிட்டு விடுகிறார்கள், அவர்கள் நிமித்தமாக என்னுடைய குடும்பத்திலே மிகப்பெரிய போராட்டம் இருக்கிறது, மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்கிறது என்று இந்த வேளையில ஒருவேளை நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். அப்படி யோசிக்கிற அருமையான சகோதரியே, அருமையான என் அன்புக்குரிய தாய்மாரே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். உங்களுக்கும் இயேசு அற்புதம் செய்வார். உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிற நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக மது பழக்கத்துக்கு நான் அடிமையாகி இருந்தவன் தான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் கடந்து போன போது என்னோடு வந்த நண்பன் நான் மிகவும் அதிகமாய் குடித்துவிட்டு நிதானம் இல்லாமல் இருந்தபடியினாலே என்னை ஒரு ஓரமாக, ஒரு கிணத்து ஓரமாக படுக்க வைத்துவிட்டு அவன் கிளம்பி போய்விட்டான். நான் படுத்திருந்த இடம் ஒரு இருட்டான இடம். அந்த இடத்துக்கு பக்கத்திலே ஒரு கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடத்தின் மேலே இரவு நேரம் எல்லாருக்கும் விருந்து நடந்து கொண்டிருக்கிறது. நான் குடித்து எழுந்து நிற்க முடியாதபடி, திரும்பி பார்க்கக்கூடாதபடி நான் மிகவும் மோசமான நிலையிலே நான் அந்த இடத்துல படுத்து இருக்கிறேன். என் மீதுதான் அவர்கள் சாப்பிட்ட இலையை தூக்கி போடுகிறார்கள். என் மீதுதான் அவர்கள் கை கழுவுகிறார்கள். என் மீதுதான் தேவையில்லாத வேஸ்டான காரியங்களை போடுகிறார்கள். நன்றாக தெரிகிறது, ஆனால் என்னால் எழுந்து நிற்க முடியவில்லை, எழுந்து நடக்க முடியவில்லை. நான் அந்த இரவு முழுவதுமாக அங்கே நான் படுத்து இருக்கிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நான் படுத்து காலையில எழுந்து நான் கதறி கதறி அழுதேன். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த போராட்டம், இந்த மது பழக்கம் தானே இவ்வளோ பெரிய கீழ்த்தரமான இடத்துக்கு கொண்டு வந்தேன்னு சொல்லி நான் விட எவ்வளவோ முயற்சி செய்தேன். ஆனால் என்னால் அதை விட முடியவில்லை. ஒரு நாளிலே 1994 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தொட்டார். அந்த நாள் முதற்கொண்டு நான் அந்த பழக்கத்திற்கு நான் அடிமையாகாதபடி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய சந்தோஷத்தை என் தெய்வம் கொடுத்தார். என் வாழ்க்கையில் அற்புதம் செய்த இயேசு கிறிஸ்து இன்று உயிரோடு கூட இருக்கிறார். கண்ணீரோடு இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரிய தாய்மாரே, கண்ணீரோடு இந்த செய்தியை கேட்கிற என் அன்புக்குரிய சகோதரனே, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து விட்டது, எனக்கு இப்படிப்பட்ட காரியம் நடந்து விட்டது என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிற என் அன்புக்குரிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் இந்த வேளையில் நான் கண்ணீரோடு ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய சூழ்நிலையை தெய்வம் மாற்றுவார், உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவார், உங்களுக்கு முன்னே இருக்கிற எல்லா கோணலானவைகளை செவ்வையாக மாற்றுவார். அவர் எல்லாவற்றையும் சரியாய் மாற்றி சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறவர். உயிரோடு இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார், என்னோடும் இருக்கிறார். அவர் விண்ணோடும் இருக்கிறார், மண்ணோடும் இருக்கிறார், நாம் அனைவரோடும் இருக்கிறார். அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். நீ சோர்ந்து போகாதே. நிச்சயமாக கர்த்தர் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். God bless you.